உண்மையாக ஒரு பிள்ளை பேறு என்பது, பிள்ளை என்பது எங்களுக்கு இறைவன் கொடுத்த பெரிய வரம். ஒரு தாய் கர்ப்பமாக இருக்கும் பொழுது கணவனால், உறவினர்களால் அந்த வயிற்றில் இருக்கின்ற பிள்ளைக்கு நேசிக்கின்ற அந்த நேசங்கள், அரசு காட்டுகின்ற அக்கறைகள் அளப்பெரியது. வேலை செய்ய விட மாட்டாங்கள். அரசாங்கம் கூட இப்போ நாற்பதாயிரம் ரூபா கொடுக்குது. கவனிப்பண்டால் சரியான கவனிப்பு. அப்படிப்பட்ட அந்த பிள்ளை பிறந்த பிற்பாடு அதற்கு பல கொண்டாட்டங்கள், பிறந்த நாள் வைபவங்கள், அழகாக பிள்ளை வளர்ந்து வருகின்றது. வளர்ந்து வருகின்ற பிள்ளையை அநேகமான பெற்றார் சில ஃபோன்களில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் ஃபோட்டோவை அந்த முன் முகப்புல ஒரு ஸ்க்ரீன் இதாக போட்டு வச்சிருப்பாங்க. லோக்கல் ஸ்க்ரீனா இல்லாட்டி இந்த ஃபோன் ஸ்க்ரீனா, டக்குன்னு பார்த்தோன்னே பிள்ளையோட ஃபோட்டோ இருக்கும். பொம்பளை பிள்ளையா இருக்கலாம், ஆம்பளை பிள்ளையா இருக்கலாம். இப்படி அழகாக பிள்ளைகளை ஒரு வயது, ரெண்டு வயது, ஐந்து வயதில் மிக ஆரோக்கியமாக வளர்க்கின்றோம். அழகாக சாப்பாடை கொடுக்குறோம். பாப்பா போறண்டால் அப்பா போறண்டால் பைக்கில் முன்னுக்கு ஏற்றி வச்சு போவோம். பிள்ளையோட கொஞ்சுவோம். வேலையை விட்டு வந்தால் பிள்ளையை பார்க்காம இருக்க இயலாது. ஓடி வந்து பிள்ளையை தூக்குறோம், அணைக்கிறோம். ஒரு ச ஒருக்காவது எங்கேயாவது போனால் மகன்கிட்ட கொடுங்க, மகள்கிட்ட கொடுங்கன்னு ஃபோனை கொடுத்து கதைக்கிறோம். பத்து வயதாகுது, அதே பிள்ளை பதினாலு பதினைந்து வயதுக்கு பிற்பாடு இந்த நெருக்கப்பாடு, இந்த இணைப்பு, இந்த ஊடாட்டம் பிள்ளைகளிலிருந்து பெருசாக வேறுபடுது. அங்கே தான் நாங்கள் பெரிய இடைவெளியையும் பெற்றோராகிய நாங்கள் தவறையும் விடுகின்றோம். எங்க அரவணைப்பு, எங்க நெருக்கம், எங்க எங்களை கட்டி அணைக்கின்ற, எங்களோடு கதைக்கின்ற சம்பவங்கள் தேவைப்படுகின்ற நேரத்தில் நாங்கள் தள்ளி நிற்கிறோம். அஞ்சு வயதில் கொஞ்சின வாப்பா, அஞ்சு வயதில் மடியில் இருத்தாட்டின அம்மா, இன்றைக்கு தாயும் பிள்ளையும் நம்மட பாசலை சொன்னால் பதினாறு வயது பிள்ளையோட தகப்பன் ஏதோ கரிச்சட்டியோட இன்னொரு பொருள் இருக்கிற மாதிரி தான் இருப்பார். இடிஞ்சு விழுவார். அவருக்கும் இவருக்கும் பிடிக்காது. என்னட்ட கதைக்க கூடாண்டு அவர் சொல்லுவார். அவரோட விஷயத்தை நீங்கள் பாருங்கண்டுவார். ஏன் இந்த வித்தியாசம்? அஞ்சு வயதில் தூக்குன பிள்ளை, அஞ்சு வயதில் கொஞ்சின பிள்ளை, இப்போ வெறுக்கத்தக்க ஒரு நபராக கதைக்கின்ற சொற்கள் மிக அற்பமாக இருக்கிறதற்கு காரணம் என்ன?
ஒரு சமூகத்தில் நல்ல ஒரு பிரஜையாக நல்ல ஒரு தீர்மானங்களை எடுத்து நல்ல நிலையிலே தீர்மானங்கள் எடுக்கக்கூடிய வயதுல பெற்றார்களுடைய ஊடாட்டம் இடையீடு அந்த பிள்ளைக்கு இல்லாம போகுது. அங்கதான் எங்கட பிள்ளைகள் பிறழ்வான பிள்ளைகளாக, சமூக பொருத்தப்பாடு இல்லாத பிள்ளைகளாக மாறுறாங்க. இப்ப நாங்க எல்லாரும் உண்மையாக பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் சொல்லுவாங்க, இப்ப இருக்கிற பெற்றோர் ஒரு ஹெலிகாப்டர் பேரண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஹெலிகாப்டர் என்ன செய்யும்? மேலிருந்து அப்படியே சுத்தி வட்டமிடும், அப்படியே என்னென்ன விடத்தை என்ன இருக்குதுன்னு பார்க்கும். ஒரு விஷயத்தை வெள்ளம் வந்து ரெண்டு பார்க்கணும்னு சொல்லி சொன்னா கடும் வெள்ளம் என்றா ஜனாதிபதியோ மற்ற ஆளோ ஹெலிகாப்டர்ல வந்து பார்த்துட்டு போவாங்க. என்னென்ன மேலிருந்தா எல்லாம் வடிவா தெரியும். இன்று கட்டளையிடுகின்ற பெற்றோர்கள் தான் அதிகளவாக காணப்படுகின்றார்கள். சாப்பிட்டீங்களா? வகுப்பு போயிட்டீங்களா? காசு இந்தாங்கோ, ரைட், நல்ல என்ன சாப்பிட்ட அதை பார்த்துங்க. அப்படி குறுகிய சொற்களை சொல்லுகின்ற ஒரு பெற்றார்களாக நாங்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகள் தான் எல்லாம். நான் உழைப்பது, ஓடுவது, திரைக்கடல் ஓடுறது, அங்கே போகிறது, நேரம் இல்லாமல் உழைக்கிறது, ரெண்டு போகம் வெள்ளாமல் செய்கிறது எல்லாம் பிள்ளைகளுக்காக என்று சொல்லிட்டு பிள்ளைகளோட கதைக்க வேண்டிய நேரத்தில் நாங்கள் கதைக்காம விட்டுட்டு கடைசியாக பூச்சியமாக ஒரு விடையை காண்பகின்ற ஒரு சூழ்நிலையை பெற்றோர்களாகிய நாங்கள் இட்டு கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நாங்கள் எல்லாம் விபத்துக்கள், அதாவது ஆக்சிடென்ட் உண்டானா கொண்டு போகிற வாகனம் என்ன? ஆம்புலன்ஸ். அந்த ஆம்புலன்ஸில் போகிற மாதிரி விபத்துக்குள்ளான பிள்ளைகளை ஏற்றி கொண்டு, பிரச்சனைகளுக்கு உட்பட்ட பிள்ளைகளை நாங்கள் ஏற்றி கொண்டு கோ காவுகின்ற வண்டிகளாக பெற்றோர்கள் மாறிக்கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன? இதனை நாங்கள் எவ்வாறு சரி செய்து கொள்ளலாம்? ஒரு மிக முக்கியமான ஒரு விடயங்கள். நாங்கள் எதில் கவனத்தை செலுத்த வேணுமோ அதனை கவனத்தில் செலுத்தி கொண்டு விடுறதை விட்டுட்டு மற்ற எல்லா விடயங்களிலும் பிள்ளைகள் மீது பிள்ளைகளை சொல்லிக்கொண்டு நாங்கள் போகின்ற ஒரு போக்கு அல்லது செல்நெறி இன்று எங்கள் சமூகத்தில் வளர்ந்து கொண்டு வருகின்றது. ஒரு பிள்ளை காணுகின்ற முதல் அழகு குடும்பம். படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் உத்தியோகம் பார்க்கணும் வேண்டி இல்லை, படிக்கிற எல்லாரும் பெரிய ஆளாகணும் என்ற அவசியம் இல்லை. கல்வி என்பது என்ன? சமூக பொருத்தப்பாடுடைய பிள்ளைகளை பிரசவிப்பது. அந்த சமூகத்துக்கு பொருத்தமான ஒரு நல்ல பிள்ளையை உருவாக்குவதுதான் பிரதானமான நோக்கம். நல்ல கல்வியாளர்கள் இருக்கிறாங்க, சொல்லுவாங்க உங்கள்கிட்ட. அந்த குடும்பம் எவ்வாறு அமைய பெற வேண்டும்?
அது படிச்சிருக்கலாம், படிக்காமல் இருக்கலாம், அது வேறு விஷயம், அது ரெண்டாவது விஷயம். அந்த பிள்ளை காணுகின்ற ஒரு கதாநாயகன் கதாநாயகிகளாக தன்னுடைய வாப்பா உம்மா அம்மா அப்பா அமைஞ்சிருக்கிறாங்க. இன்றைக்கு பிள்ளைகளுக்கு நல்ல முன்மாதிரிகள் இல்லை. இன்றைக்கு நாங்கள் மகாத்மா காந்தியை, அப்துல் கலாம் சார், இப்படி நாங்கள் ஒவ்வொரு ஆளை சொல்லி கொண்டிருக்கிறோம். ஏன் நாங்கள் நல்ல முன்மாதிரிகளாக பிள்ளைகளுக்கு இருக்க முடியாது? ஒரு தந்தை, சமூகத்தில் காணப்படுகின்ற நல்ல ஆசிரியர், சமூகத்தில் காணப்படுகின்ற அரசியல்வாதிகள் ஏன் முன்மாதிரிகளாக மாற முடியாது? அதற்காக நாங்கள் இத்தனிப்பதில்லை. முன்மாதிரி என்பது ஒரு பிள்ளைகளுக்கு நல்ல மாடல் நடக்கிற, நாங்கள் குறிப்பிட்ட காலம் மட்டும் அப்பா அப்படி என்றுவார் இப்படி என்றுவார். இன்றைக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய குடும்ப அழகுல கன விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறதுக்கு நாங்கள் அலுப்படிச்சு கொண்டிருக்கிறோம். நாளைக்கு பள்ளிக்கு போகணுமெண்டா ஷூ எங்கம்மானண்டா பிள்ளை ஷூ இந்த கபட்லுக்கு கீழே ஒரு ஷூ இருக்கும், கதவுக்கு இடுக்கில் ஒரு ஷூ இருக்கும், சொக்ஸை தேடுறதுக்கு அரை மணி நேரமாகும், பள்ளிக்கு போகுது நான் ஏழே முக்கால் ஆயிரும். அந்த பிள்ளைகளுக்கான அந்த ஒழு நாங்கள் அந்த குடும்பத்தில் சொல்லிக் கொடுக்குற அந்த முறையியலை நாங்கள் சொல்கிறோம்ல. நாங்கள் செருப்பை கொண்டு போய் கலட்டி படியில் ஓரத்தில் வச்சோம்னா பிள்ளையும் கொண்டு வைக்கும். நாங்கள் காலையில் எங்கேயாவது பெண்டை மீட்டிங்கு வாரத்துக்கு சண்டில் ரெண்டா எங்கே ஒருத்த சண்டில் செய்ய மற்றதை காணல. அதே மாதிரி பிள்ளை பள்ளிக்கூடம் விட்டு போனால் இங்கே கால ஒத்து ஒத்துவான் ஷூ அங்கே போகும், மித்த காலில் ஒத்துவான் இங்கே ஷூ போகும், நாளைக்கு போக்குள்ள தேடி கொண்டிருப்பாங்க. அப்போ பழக்க வழக்கம் என்பது குடும்பத்தில் மிக முக்கியம். அந்த பண்புகளை அந்த குடும்ப அழகில் இருக்கின்ற பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. உண்மையாக நாங்கள் பிள்ளைகளை வச்சு தீர்மானம் எடுக்கிற பேர் தான் பிள்ளைகள். எந்த ஒரு தீர்மானங்களும் பிள்ளைகளை வைத்து எடுப்பதில்லை. ஆனால் எங்களுடைய பண்பாடு, பழக்க வழக்கங்கள், எங்களுடைய கலாச்சாரங்கள் அவை அப்படி சொல்லல. மதங்கள் அழகான வசனங்களையும் அழகான பிரயோகங்களையும் எங்களுக்கு சொல்லி காட்டி போய் கொண்டிருக்குது. இந்த மசுரா என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு சொற்பதம், நல்ல ஒரு செயற்பாடு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வீட்டில் சின்ன பின்னச்சனை என்று சொன்னாலும் வீட்டில் உறவெல்லாம் சேர்ந்து ஒரு மசுரா ஆண்டு எடுக்கும். இல்லாட்டி வீட்டில் இருக்கிற ஆக்கெல்லாம் சேர்ந்து கலந்துரையாடி ஒரு முடிவு ஒன்று எடுப்பாங்க. இப்போ முடிவு பிள்ளையும் தனி எடுக்குது, உமாவும் தனி எடுக்கிறாவு, பாப்பாவும் தனி எடுக்கிறார். தனியை பிஞ்சு நூலாகி கோர்ட்டில் போ கேஸ் போடுறதுக்கு இடம் இல்லை, அடுக்கி கொண்டு போகுது. குடும்ப வன்முறைகள், குடும்ப பிணக்குகள். என்ன காரணம்? எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்கிறதுக்குரிய நுட்பங்கள் எங்களுக்கு எங்களுடைய சமயங்கள், எங்களுடைய பாரம்பரியங்கள் சொல்லி தந்தும் அதை நாங்கள் விட்டுட்டு இன்றைக்கு எங்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம்.
இன்றைக்கு வீட்டில் ஒரு கல்யாணம், நாங்கள் எங்களோட பிள்ளையையும் கூப்பிட்டு நாங்கள் கூப்பிட்டு வச்சு அந்நேரத்தில் அப்படித்தான் இருந்தது. இன்றைக்கு எல்லா முடிவும் நாங்கள் தனித்தனியாக நாங்கள் எடுக்கிறோம். அதுதான் எங்களுடைய பிள்ளைகளுக்கு அடிப்படை காரணம். இந்த சமூகத்தை ஒன்றிணைக்க முடியாமைக்கும் காரணம் அதுதான். அந்த அந்த பழக்கம் தனிச்சையாக ஒவ்வொரு மனிதரிடம் உருவாக்கப்படுமாக இருந்தால் அது தனி மனித சுபாவமாகி சமூக பழக்கமாக்கி, சமூகம் என்று சொன்னால் தனியே முடிவெடுக்கிற ஒரு பாங்கு ஒவ்வொரு ட்ராக்கில் ஆட்கள் போய் கொண்டிருப்பாங்க. ஒன்று குவித்து எடுப்பது, மையப்படுத்தி எடுப்பது மிக கடினமான ஒரு செயற்பாடாக இன்னும் பத்து வருஷத்துக்கு பிறகு வார பிள்ளைகள் உருவாகிடுவாங்க, சேர மாட்டாங்க. ஏன்னா அப்படி பழகல, தனியே தனியே முடிவெடுத்து பழகுனதால மற்றவங்களோட கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க பிள்ளைகள். வீட்டில் ஒரு நிகழ்வை செய்ய போகிறோம்னு சொன்னால் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு, மகன் இன்றைக்கு ராத்தா கல்யாணம் இல்லாட்டி அக்காக்கு கல்யாணம், நம்ம எப்படி செய்கிறது, என்ன மாதிரி எங்கே கதிரை எடுக்க, அவன் சொல்லுவான், அந்த சொல்லுவான், அவன் அங்கே இருக்கிற அந்த அந்த நைன்டி செவன் பேட்சில் ஐம்பது கதிரை இருக்குன்னு சொல்லி சொல்லுவான். அப்போ அங்கே நமக்கு தெரியாமல் இருக்கும் அங்கே கதிரைக்கா இல்லையாண்டு. அப்போ ஆகவே நாங்கள் பிள்ளைகளோட கதைக்கணும், பிள்ளைகளுக்கு தெரியாது நாங்கள் நினைக்கக்கூடாது. அவங்களுக்கு கன விஷயம் தெரியும்.